போராட்டம். வாழும் வாழ்வே போராட்டம், வழிகள் தேடும் நீரோட்டம். சூழும் நன்மை சுகமாகும், சூடிக் கொடுக்கும் நற்செயலே. தாழும் எண்ணம் வீழ்வதில்லை, தங்கும் வரமும் தோற்பதில்லை. தாழும் எண்ணம் வீழ்வதில்லை, தங்கும் வரமும் தோற்பதில்லை. வீழும் வாழ்க்கை இயற்கையிலே, விந்தை முயல்வு துடிப்பினிலே. வீழும் வாழ்க்கை இயற்கையிலே, விந்தை முயல்வு துடிப்பினிலே. தடைகள் வந்து தடுத்திடுமே, தாங்கும் சக்தி வளர்த்திடு நீ. படைகள் போலே பிரச்சனைகள் பலமாய் வந்து மோதிடினும் நடைகள் தாண்டி போராடு, நாளை விடிவு கிடைத்துவிடும். படைகள் போலே பிரச்சனைகள் பலமாய் வந்து மோதிடினும் தடைகள் தாண்டி போராடு, நாளை விடிவு கிடைத்துவிடும். விடைகள் தெரியா வாழ்வினிலே விழித்து நீயும் எழுந்திடுக. விடைகள் தெரியா வாழ்வினிலே விழித்து நீயும் எழுந்திடுக.